சுவாசம் பதிப்பகம் வழங்கும் ஆர். ராதாகிருஷ்ணனின் தமிழ்நாடு தனி மாநிலம் உருவான வரலாறு புத்தகம். தமிழ்நாடு தனி மாநிலமாக உருவானதன் பின்னணியை தெளிவாக அறிந்து கொள்ளலாம் இப்புத்தகத்திலிருந்து. புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
மரக்காணத்தில் சாராயம் குடிச்சு செத்தாங்க, அது உங்கள் கண்ணிலே படலையாப்பா? அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடிச்சு செத்தாங்களேப்பா, அது உங்கள் காதுலையோ கண்ணுலையோ இதுலையுமே படலையாப்பா? கற்பழிக்கப்படுறாங்களேப்பா. குறைந்தபட்ச கண்ணியம் மரியாதை நம்முடைய முதலமைச்சருக்கு இல்லை. ஷூ கால் போட்டுக்கிட்டு ஏதோ கட்சிக்காரனை நீங்கள் நடத்துறது மாதிரி நடத்தியது ஏற்புடையது அல்ல. செந்தில் பாலாஜியுடைய தம் சகோதரர் அசோக்கை தேடாத இந்த காவல் சட்டங்கள், seeman வீட்டில் போய் இவ்வளவு பேசக்கூடிய பேச்சு நடந்து கொண்ட முறையெல்லாம் சரியான்னு பொதுமக்களா நான் ஒரு கேள்வி கேட்டேன்.
இப்போ ரெண்டு மொழி மட்டும்தான் தெரியும் அப்படின்னா என்ன இழப்பா?
ரெண்டு மொழி வழியில் தானே திமுக இருக்கு. கனிமொழி வழியில, மகேஷ் பொய்யாமொழி வழியில.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக இந்து தமிழர் கட்சியின் தலைவர் திரு ராம ரவிக்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரபு.
அப்பா ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் என்னாச்சு?
பொறுப்பா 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 சும்மா எங்கள் அப்பா வந்து ராமர், எங்கள் அப்பா பேர் ராமர். இப்போ சொல்லுப்பா, என்னப்பா பிரச்சனை?
இல்ல, தமிழ்நாட்டுக்கே அப்பா ஸ்டாலின் இல்லையா?
யாரு?
ஸ்டாலின்
என்ன கொஞ்சம் நீ ஓவரா தெரியல தம்பி.
அப்பா அப்பான்னு அவரை அழைக்கிறாங்களா மக்கள்?
அது கிறிஸ்டின் அப்பா. அன்னைக்கு எப்போ இந்த அப்பா பிரச்சனை ஆரம்பிச்சு தெரியுமா? ஸ்டாலின் போகும்போது ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல் சார்ந்த அந்த ஸ்கூலோ காலேஜ்னு நினைக்கிறேன், இவர் எங்கே மாவட்டமாக போனார்ல, அப்போ அந்த கல்லூரி நடத்தக்கூடிய, கல்லூரியை ஸ்கூலோ நடத்தக்கூடிய அந்த கிறிஸ்தவ அங்கி போட்டு அந்த அவங்க இருந்தபோது தான் அதில் செட்டிங் இருக்கும். அப்போ அந்த மாணவிகள்லாம் அப்பா அப்படின்னு ஒரு உடனே பெருமையாகி அப்பா நான் அப்பான்ட்டாரு. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு மக்கள் கேட்குறான். அப்பாங்கிற வார்த்தை கண்ணியமான வார்த்தை தான். இவர் வந்து கொஞ்சம் ஓவரா இருக்கு இந்த அப்பா, இது ஓவர் அப்பா.
இல்ல, அம்மான்னு ஒருத்தவங்க இருக்கும்பொழுது அப்பான்னு ஒருத்தவங்க இருக்கக்கூடாதா?
அம்மாங்கிற வார்த்தை வந்து அனைவருக்குமானது. இப்போ இந்த மண்ணோட கல்ச்சர் எப்படின்னா கண்ணு, பெண்மையை போற்றக்கூடியது இந்த மண்ணோட கல்ச்சர். அதுக்காக ஆண்களை தூற்றுவதுன்னு நான் சொல்லலை. இந்த நாடு பூமித்தாய், பசு கோ மாதா. ஒரு யாசகம் கேட்கக்கூடியவர் கூட அம்மா அப்படித்தான் கேட்பார்ல, அப்பா பிச்சை ஓடுன்னு அவனும் கேட்க மாட்டான். புரியுதா? அதனால நீங்க அம்மாங்கிற வார்த்தை புரட்சி தலைவிக்கு இருக்குங்கிறதுக்காக இவர் வந்து யாரு, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் என்னை அப்பான்னு சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, அந்த பொறுப்பு தான் நிலையானது, இந்த முதலமைச்சர்லாம் வரும் போகுங்கிறார். நான் என்ன கேட்கிறேன், இந்த அப்பான்னு சொல்லக்கூடிய இந்த அப்பாட்டே கேட்கிறேன், இவர் தமிழ்நாட்டு அப்பா. ஏன்னா மகாத்மா காந்தியவே நான் அவங்க தேசப்பிதான்னு ஏத்துக்கிறது கிடையாது. நாட்டுக்கு எவனும் தகப்பனா இருக்க முடியாது. அதனால தமிழ்நாட்டுக்கு இவர் அப்பனாவும் இருக்க முடியாது. புரியுதுங்களா? இப்ப இந்த அப்பாட்ட கேட்கிறேன், என்னப்பான்னு கேட்கிறேன். இப்ப தமிழ்நாட்டுல எத்தனை பிரச்சனை நடந்துச்சுப்பா?
மரக்காணத்தில் சாராயம் குடிச்சு செத்தாங்க, அது உங்கள் கண்ணிலே படலையாப்பா? அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடிச்சு செத்தாங்களேப்பா, அது உங்கள் காதுலையோ கண்ணுலையோ இதுலையுமே படலையாப்பா? கற்பழிக்கப்படுறாங்களேப்பா, இதுக்கு என்னப்பா பிரச்சனை? எத்தனை ஒரு தகப்பன்கிற பொறுப்பு வந்து எவ்வளவு பெரிய பொறுப்பு. இவர் தமிழ்நாட்டுக்கு தகப்பன் இவரே இவர் சொல்லிக்கிறாரு. ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்துக்கிட்டு இதெல்லாம் சரியா நடத்துறாரா? எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. கனிம வளம் போகுது, கால்நடைகள் லாரியில கடத்துது, எவ்வளவோ பிரச்சனைகள் ஓடுது. இவர் வந்து பெருமை பீத்திக்கிட்டு டெய்லி ஒரு கேமரா வச்சுக்கிட்டு இந்த ரஜினி சார் ஒரு சினிமாவில் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு வருவேன், கால் மேலே கால் போடுவேன்டா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர். அப்பாங்கிற வார்த்தையெல்லாம் நாங்கள் ஆசையாக சொல்லணும், இவரே சொல்ல வைக்கிறார். அதுலலாம் வந்து
அந்த இந்தி திணிக்கிற மாதிரி இவர் அப்பாவை திணிக்கிறார்.
அப்பாவை திணிக்கிறாரு, எல்லாரையும் பையனையும் திணிப்பாரு, எல்லாத்தையும் திணிப்பார் இவர்.
ம்.
தமிழ்நாட்டுக்கு இவர் திணிக்கிறாருங்க. அப்பான்னு நாங்கள் யாரா சொல்றோமா? அவர் சொல்றாரு, சரி அப்பன் தானே, ஒரு பொறுப்புல அப்பன் தானே, அப்ப வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லதானே செய்யணும், சாராய கடை ஏன் திறந்த
ம். திறக்கல, நடத்துறாங்க.
நடத்துறாரு. இதே அப்பா தான் சொல்றாரு, போதையின் பாதையில் நீங்கள் போறதை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, எத்தனை டுபாக்குற வேலை, டபாய்க்கிற வேலை நீங்க அப்பாங்கிற வேலையில வந்து நீ சாராய கடை நடத்துறது, பொறுப்பு நடத்துறது, இங்கிட்ட மண்ணை கடத்துறது, எத்தனை வேலை, ஊழல் மடிஞ்சு நிற்கிறது, இதெல்லாம் அப்பா பண்ற வேலையாது?
அப்பான்ற ஸ்தானத்துல சொல்றாரு.
அப்பாவுக்கான அழகாது? என்ன சொல்ல வாரீங்க நீங்க? உங்களை வந்து அப்பாங்கிற வார்த்தையை திணிக்க வாரீங்கன்னா, முதல்ல நீங்க அப்பாங்கிற வார்த்தையை எந்த வீட்லயும் பிள்ளைய சொல்றது இல்லை. பூரா மம் டாடி ஆகிப்போச்சு. அப்பாவா மாமா டேடிங்கிறான், அம்மாவை மம்மிங்கிறான். அதுவும் இந்த ஆங்கில பள்ளிக்கூடம் வந்துட்டு என்னாச்சு, மம் டேர்ட் ஆகி போச்சு. இப்போ அந்த மம் டேர்ட்ல கூட டே அப்படிங்கிறான். அம்மாவை வந்து மம்மிங்கிறான், டேங்கிறான்.
அப்பாவை செல்லமா டேய் அப்படின்ற. ம்.
அப்பா அப்புறம் என்ன மரியாதை வரும்? அப்பா வந்து எங்க அப்பா வந்து டேங்கிறேன், டே அப்பா தகப்பா அப்படி மாதிரி வடிவேலு, அது மாதிரி டே தகப்பா அப்படின்னு தான் அவரை பார்த்து பேச வேண்டியிருக்கு.
ம்.
சரி இல்லை தகப்பா.
அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து சில ஆதீனங்கள் போய் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. அப்பொழுது செருப்பு காலோட ஷூ போட்டுக்கிட்டே வந்து ஆதீனங்களை வரவேற்றாரு அப்படின்னு ஒரு சர்ச்சையானது எழுந்திருக்கு. இன்னொரு புகைப்படமும் பகிரப்படுது. அதுல வந்து நரேந்திர modi அவர்கள்கிட்ட ஆதீனங்கள் போகும்பொழுது அவர் செருப்பு கால் இல்லாம அவங்கள வந்து வரவேற்கிற அந்த புகைப்படம் வந்து வெளியாகி, இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி ஆன்மீகத்துக்கு யார் மதிப்பு கொடுக்குறாங்க நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படிலாம் வந்து சமூக வலைதளங்கள்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆதீனங்களுடைய அந்த வரவேற்பை எப்படி பாக்குறீங்க?
நான் பாரத பிரதமர் மாண்புமிகு ஐயா நரேந்திர modi, மாண்புமிகு ஐயா நரேந்திர modi அவர்கள் தமிழர்களுக்கும் சைவத்திற்கும் தமிழ் ஆதீனகர்த்தர்களுக்கும் மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்தாங்க நம்முடைய பாரத பிரதமர். ஏன்னா செங்கோலை புதிய பாராளுமன்றத்தில் நிறுவி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஆதீனகர்த்தரும் வருகின்ற பொழுது செங்கோல் சாட்சியாக வைத்து அத்தனை பேருக்கு முன்னாடி நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணக்கம் செஞ்சார். அது வந்து தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆதீனங்களுக்கும் நம்முடைய தமிழுக்கும் கிடைத்த பெருமை, பெரிய வெகுமதி. அவர் வந்து உளப்பூர்வமாக விழுந்த பிரதமர்.
அது காசி தமிழ்ச்சங்கம் நடத்தின நம்ம பிரதமர். ஆனா பிரதமர் இப்படி பண்றாருங்கிறத நோக்கத்துக்காக எல்லா ஆதீன பெருமக்களும் modi பக்கம் போயிடுவாங்க அப்படிங்கிறதுனால கூப்பிட்டு வாழ்த்து வாங்கக்கூடிய நிலைமைக்கு தமிழ்நாட்டு தகப்பன் நிலைமை ஆயிடுச்சு. சரி, தமிழ்
இல்ல இவங்க வந்து வாழ்த்தலையா? அப்போ கூட்டு வாழ்த்திட்டு போங்கன்னு சொன்னாங்களா?
ஆமா, sekar babu தான் அதுதான் அரேஞ்ச்மெண்ட் மேனேஜர் இருக்காருல்ல, ஏற்பாட்டு மேல அமைச்சர் தானுங்க, அமைச்சர் தான்.
அவர் அமைச்சர் இல்லையா?
அவர் தான் இந்து சமய அறநிலைத்துறைக்கு அமைச்சராக இருக்கிறாரு. எல்லா ஏற்பாடு அவர் தானே. sekar babu இல்ல செயல் பாபு அப்படின்னு புகழப்படுறாருல. அவர் என்ன பண்றாரு?
sekar babu இல்ல, செயல் வீரர்.
செயல் வீரர், எல்லா வீரர். இந்த பிரகாஷ் ராஜை கூப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லுங்க, முதலமைச்சர் நல்லா பண்றாருன்னு சொல்லுங்க சொன்னாரா இல்லையா? அது மாதிரி அரேஞ்ச்மெண்ட் மேனேஜர் தான் அவர். அது போல தமிழ்நாட்டில் நாங்கள் போற்றுதலுக்கும் பெருவணக்கத்திற்குரிய எங்கள் ஆதீனகர்த்தர்கள், எங்கள் திருவாவடுதுறை சன்னிதானம், இவங்க கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய கௌமார மடாலய பீடாதிபதி, வழக்கமான திமுகவுக்கு இருக்கிற ஒரு சில ஆதீன பெருமக்கள் இருக்கிறாங்க. ஆனால் பாரம்பரிய மடத்தில் இருக்கிறாங்க. நான் மடத்தையும் அந்த மடத்துடைய மரபையும் என்று மதிக்கக்கூடியவன். நபர்கள் ஒரு சிலர் இன்னைக்கு அந்த திராவிட சித்தாந்தத்தோடு தொடர்புல இருக்கிறாங்க. குன்றக்குடி அடிகளார், இந்த பொம்மூர் ஆதீனம் போன்றவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. நாங்கள் ஒவ்வொரு திருமணத்துக்கும் போகின்ற போது எங்களுக்குள்ள சின்ன கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் பீடத்துக்குன்னு போட்டு நாங்கள் முழுக்க நமஸ்காரம் பண்ணுவேன். நான் என்னை பற்றி நான் சொல்கிறேன். ஆனால் சைவத்தையும் தமிழையும் போற்றி வணங்கக்கூடிய ஆதீனங்கள் எல்லாம் வந்து முதல்வரையும் முதல்வருடைய மனைவியாரையும் வாழ்த்துகின்ற பொழுது குறைந்தபட்ச கண்ணியம் மரியாதை நம்முடைய முதலமைச்சருக்கு இல்லை. ஷூ கால் போட்டுக்கிட்டு ஏதோ கட்சிக்காரனை நீங்க நடத்துறது மாதிரி நடத்தியது ஏற்புடையது அல்ல
இது வந்து நம்ம சொன்னா பிரச்சனையாகும், ஆதீனங்கள் சொல்லணும்ல.
சார். ஆதீனங்கள் சொல்லணுங்கிற நிலை இருக்கு. உங்களுக்கு அந்த மரியாதை தெரிய வேணாமா? புரிய வேணாமா? உங்க வீட்டுக்கு தானே வர்றாங்க எல்லா பெரியவங்களும். எவ்வளவு பெரிய பீடத்துக்குரியவங்க, சுதந்திரத்திற்கு கொடுத்தவங்க, சுதந்திரத்துக்கு முன்பாகவே தமிழையும் போற்றி வணங்கியவங்க, வளர்த்தவங்க, தமிழ் அறிஞர்களுக்கு உதவியவங்க. நான் எல்லா மடங்களையும் தான் சொல்றேன். நான் இந்த மடம் அந்த மடங்கிற பேதமெல்லாம் எனக்கு கிடையாது. எந்த சைவ மடாதிபதியாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு வருகின்ற பொழுது அவர்களை உரிய முறையில் கௌரவமாக வரவேற்பு செய்து அந்த பீடத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமகன்களுக்கு நீங்க செஞ்சிருக்கணும் மரியாதை. அது செய்ய தவறிட்டீங்களே. கட்சிக்காரங்களையும் இந்த தொழிலதிபர்களையும் கூப்பிட்டு போட்டோ எடுக்கிற மாதிரி நடத்திருக்கீங்க. இதெல்லாம் எங்களுக்கு ஏற்புடையது அல்ல. மாண்புமிகு முதலமைச்சர், நான் கண்ணியமா தான் பேசுறேன், இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னொரு விதமாக நான் பார்க்கிறேன். நான் என்னுடைய தளத்திலோட போட்டிருந்தேன், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சங்கராச்சாரிய சாமி அந்த மடத்தை வணங்கக்கூடிய பெரும் பக்தர்கள் இருக்கிறாங்க. அவங்க எந்த முதலமைச்சரையாவது எந்த பிரதமரையாவது அவங்க இடத்துக்கு போய் சந்திச்சிருக்கிறாங்களா?
சந்திக்கலையே. அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் பிரதமரும் முதலமைச்சரும் எந்த நபராக இருந்தாலும் உயர் பதவியில் இருந்தாலும் போய் வணங்கக்கூடிய அந்த நிலையில் அவர்கள் உறுதியாக இருக்கின்ற பொழுது நம்முடைய ஆதீன பெருமக்கள், துறவி பெருமக்கள், சமய தலைவர்கள் அந்த நிலையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை என்னை போன்றவருடைய எதிர்பார்ப்பு.
நம்மை தான் வணங்கணும், நம்ம போய் நிற்க கூடாது.
நீங்க பீடம் அரசனுக்கும் உயர்த்தி, அரசனை விட நீங்க மேலானவங்க, நீங்க குருமார்கள் என்பவர் வழிகாட்டக்கூடியவர்கள்.
ம்.
அரசன் உங்களை தேடி வர வேண்டும்.
ம்.
அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
இது போன்ற தவறுகள் மீண்டும் நடக்கக்கூடாது. முதல்வர் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு எளிய பிள்ளையாக வேண்டுகோள் வைக்கிறேன்.
ம். இப்போ இந்த சீமானுடைய இஷ்யூலாம் போயிட்டு இருக்கு, பாத்தீங்களா? உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன?
நான் பார்த்தேன் அவர் திரு seeman அவருடைய அந்த அவர் மீது குற்றச்சாட்டு குறித்தான விஷயத்துக்குள்ள நான் எந்த கருத்து சொல்ல விரும்பலை. ஏன்னா அது தனி நபர்களுக்கு உரியது, இரு நபர்களுக்கு உரியது, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முந்தையதாக இருக்கின்ற நிலையில நான் அந்த விஷயத்திலிருந்து நான் நழுவிக்கிறேங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன். அந்த விஷயத்துக்காக தமிழ்நாடு அரசு காவல்துறை நடந்து கொண்ட முறை என்பது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது, வேதனை அடைச்சது, கண்டனத்துக்குரியதா இருக்கு. ஏன்னு கேட்கிறேன், அந்த அதிகாரி போனார், அவருக்கு ஆதரவா அவர் ராஜீவ்காந்தி கொலையான சமயத்துல அவங்க இறந்தவங்களுடைய புள்ள அப்படிலாம் ஒரு விதமா போட்டாங்க. சட்டத்தின்படி அங்க நடக்கல. ஒரு சம்மன் சர்வ் பண்ண போறாங்க, ஆள் இல்லாத பொழுது வீட்டில் ஒட்டியிருக்காங்க, அது கிழிச்சதாகவும் அப்புறம் திரும்ப போய் அந்த காவலரை பிடிச்சி சண்டை கட்டி துப்பாக்கி வச்சிருந்தாரு, பிடிச்சி அக்யூஸ்ட தள்ளுற மாதிரி தள்ளுறாங்க. சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். அது ரவிக்குமாராக இருந்தாலும் சரி, பிரபுவாக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, modi யாக இருந்தாலும் சரி, சீமானா இருந்தாலும் சரி, சட்டம் அனைவருக்கும் ஒண்ணுதான். இவ்வளவு நீங்க கடுமையாக seeman அவர் சொல்றாரு, என்கிட்ட வந்து நேரில் சர்வ் பண்ணிருக்கலாம், வாட்ஸ்அப்ல சொல்லியிருக்கலாம், போன்ல சொல்லிருக்கலாம், அப்படிலாம் சொல்றாரு. அவர் சார்ந்த விளக்கத்தை சொல்றாரு. இன்னைக்கு இவ்வளவு கடுமையா seeman வீட்டுல போய் போலீஸ் சம்மன் சர்வ் பண்ணுது. மிஸ்டர் செந்தில் பாலாஜி, நம்ம கரூர் மந்திரி, அமைச்சர், அந்த அமைச்சருடைய தம்பி ஒருத்தர் அசோக்னு இருக்கிறார் தெரியுமா?
அமைச்சர்
இருக்கிறார் தெரியுமா சார்?
இருக்காரு, எங்க இருக்காரு தெரியல.
தெரியல. கரெக்டா சொன்னீங்க. கிட்டத்தட்ட அவரும் ஒரு தேடப்படும் குற்றவாளி. ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆக போகுது. ஒரு வழக்கு நடக்குது, ஒருத்தன் கோர்ட்ல வாய்தாக போடன்னு அடுத்த நாளே வந்து அரெஸ்ட் பண்ணுது, ஏன்னா உனக்கு வாய்தா பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த அசோக் கைது செய்யறதுக்கு, அசோக் சம்மன் சர்வ் பண்றதுக்கு ஏன் முடியல? சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு தானே. அது மத்திய அரசாங்கம் சம்மன் சர்வ் பண்ணுமா இல்லை மாநில அரசாங்கம் சம்மன் சர்வ் பண்ணுமான்னு தெரியல. இங்க இருக்கக்கூடிய நீதியானது செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் அசோக்கை தேடாத இந்த காவல் சட்டங்கள் seeman வீட்டுல போய் இவ்வளவு பேசக்கூடிய பேச்சு நடந்து கொண்ட முறையெல்லாம் சரியான்னு பொதுமக்களா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். சரியா? நீங்க எத்தனை திமுக ஆட்கள் வீட்டுல இப்படி போய் நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க குற்றம் சாட்டப்பட்டவன?
கிடையாது. நீங்க seeman என்பவர் தன்னுடைய கருத்தை, பெரியார் குறித்தான விமர்சனத்தை பொதுவெளியில வைக்கின்ற பொழுது அவருடைய கருத்துக்கு கருத்தியல் ரீதியாக பதில் சொல்ல தயங்கி அவரை முடக்கணுங்கிறதுக்காக மடைமாற்றக்கூடிய வேலையை நீங்க செய்கிறீங்க. அதை அவர் எதிர்கொள்கிறார், துணிச்சலாகவே எதிர்கொள்கிறார்.
திடீர்னு என்ன பாசம் அவர் மேல? திடீர்னு annamalai ஆதரிக்கிறாரு,
அவர் என்னைக்கு பாசம் தானே சார், அவர் என்னைக்கு அன்புக்குரியவர்
திடீர்னு annamalai ஆதரிக்கிறாரு, இந்து அமைப்புகள்லாம் seeman ஆதரிக்குது, bjp யோட பி டீம் seeman.
சார். அவர் அப்ப திமுகவோட ஏ டீமா இது ஏடிஎம்கே அப்படி கேட்கணும். குதர்க்கமாக கேட்டால் குதர்க்கமாக தான் பதில் சொல்லணும். seeman வந்து இல்லாத விஷயம். நான் சீமானை ஆதரிக்கிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சில நேரங்கள்ல அவர் கருத்துக்கு எதிர்கருத்து நான் வைக்கிறேன். ஆனால் seeman வந்து நம்முடைய மதிப்பிற்குரியவர் தான், புரியுதுங்களா? seeman விஷயத்துல தமிழ்நாடு அரசு நீங்க சரி, அப்ப நான் இன்னொன்னு கேட்கிறேன். seeman வந்து பெரியார வந்து ஆதரிச்சு பேசிய போது அப்ப திமுகவோட டீமா அவரு, திமுகவோட மெயின் டீமா இருந்தாரு seeman. இன்னைக்கு நாங்க சீமானை ஆதரிக்கிறோமோ உடனே அவர் bjp யோட ஆளான்னு அது முடியாது. ஒரு சட்டத்துல வந்து அவருக்கு சமமான நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் சொல்றோம். இப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனை எப்ப ஒருத்தர் நான் உதவி செஞ்சுட்டேன்னா ஐயோ ரவிக்குமாரோட ஆளான்னு கேட்பீங்களா? அப்படி கிடையாது. நீங்க பேசல, நீங்க அவருக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறீங்க. நெருக்கடி கொடுக்கும்போது சட்டம் அனைவருக்கும் சமம் இல்லைன்னு சொல்லி திரு annamalai பேசியிருக்கிறாரு. நாங்க அதை பேசுறோம். seeman அவர்களை நான் இதே இந்த பாட்ஷா குறித்து பேசிய பொழுது, கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு குற்றவாளி பாட்ஷா ஊர்வலத்துல போன பொழுது நான் கடுமையா விமர்சிச்சேன். நான் இல்லைன்னு சொல்லலையே. அந்த கருத்தை நான் எதிர்க்கிறேன். தனிநபர் சீமானா கட்சி தலைவர் சீமானா செய்கின்ற பொழுது நான் வந்து அந்த விமர்சன மாற்று கருத்து இருக்கும் பட்சம் அதை நான் நாகரிகமாக தானே சொல்றேன். அதுக்காக அவரை நீங்க நெருக்கடி பண்ணுகின்ற பொழுது நாங்க அது பார்த்துட்டு பொறுக்க முடியும், பொறுத்துட்டு அமைதியாக இருக்க முடியாது. திரு seeman அவர்களுக்கு இந்த அரசாங்கம் நெருக்கடி கொடுக்குது, பார்த்து பயப்படுது. தொடநடுங்கி சர்க்கார், தொடை நடுங்கி சர்க்கார். ஏது நம்ம அரசு கேள்வியா கேட்டு கிழிக்கிறாரு. சரி, 1 to 1 பேச சொல்லுங்களேன். திரு seeman அவர்களையும் எங்க அண்ணன் எங்க அப்பா ஸ்டாலினையும் 1 to 1 பேச சொல்லுங்க. பேசிட்டாருன்னா நான் அப்புறம் எப்படி இருக்கும் பாருங்க, ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன்.
அதெல்லாம் ஸ்டாலின் பீட் பண்ணிடுவார், ஸ்டாலின் தோக்கடிச்சிருவார்.
என்ன பண்ணுகிறாரு? என்னங்க நீங்க எந்த ஸ்டாலின் சொல்றீங்க
முதலமைச்சரா இருந்திருக்காரு, முன்னாடி டெபுட்டி சிஎம்மா இருந்திருக்காரு, மேயரா இருந்திருக்காரு, இவ்வளவு பொறுப்புகள் அவர்கிட்ட இருந்திருக்கு.
சார்? seeman கையில எந்த துண்டு காகிதமும் இல்லாம seeman பேசுற, seeman ஒரு பக்கம் வச்சுக்கோ, நீங்களே கூட ஏற்பாடு பண்ணுங்க பார்ப்போம். pesu tamizha pesu அழைக்கட்டும்.
நாங்க அழைச்சி சிஎம் சீமான்லாம் வருவாங்களா?
ஏன் சார் அப்பா வரமாட்டாரா? புள்ள கூப்பிட்டு அப்பா வாங்கப்பா இப்ப சொல்லுவோம், ஐயா pesu tamizha பேசுவதற்கு அப்பா என்று சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்களும் சீமானும் நேரடியாக உட்கார்ந்து விவாதம் செய்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கேள்வி பதில் மாதிரி நீங்களே சொல்றீங்களே, என்ன உங்களில் ஒருவனா உங்களில் முதல்வன் எதெல்லாம் அவரே அவர் கேள்வி பதிலாம் பண்ணுவார்ல, அது மாதிரி 1 to 1 வைங்க.
1 to 1 வேணும்னா நம்ம நல்ல ஒரு ரெக்கமெண்டேஷன் ஒரு ஆள் சொல்கிறேன். எங்கள் ஐயா காமாட்சி நாயுடு இருக்கார். காமாட்சி நாயுடு சொன்னார், அடுத்த நிமிஷம் எங்கள் அப்பா கட்டுவார், ஸ்டாலின் அப்பா. காமாட்சி நாயுடு வருவார் பாருங்க, நைனாடு சொல்லி நீங்கள் அவர்கிட்ட கூப்பிட்டு புளிசுங்க வர சொல்லுங்க, வந்துடுவார். ஆனால் அவருக்கு மாப்பிள்ளை யாரு வேணா அவர் நடுவராக வச்சுக்கலாம். காமாட்சி நாயுடு நடுவராக வச்சுக்கிட்டு இங்கிட்ட மாப்பிள்ளை seeman, இங்கிட்ட அப்பா ஸ்டாலின், சூப்பராக இருக்கும். கோடி வீவர்ஸ் ஓடிடுவான் உங்களுக்கு. ஏற்பாடு பண்ணுங்க பார்ப்போம்.
இப்போ 2 மொழி மட்டும்தான் தெரியும் அப்படின்னா என்ன இழப்பா?
ரெண்டு மொழி வழியில் தானே திமுக இருக்கு. கனிமொழி வழியில, மகேஷ் பொய்யாமொழி வழியில ரெண்டு மொழி திமுக. கனிமொழி ஒரு கண், பொய்யாமொழி மறு கண். ஏன் சார் எத்தனை நாளைக்கு நீங்க பொய் பொய்யா பேசுவீங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கிறதுக்கு இருமொழி கொள்கை தான் அண்ணா வகுத்தார். அண்ணா காலத்துல வகுத்தாங்க. இன்னைக்கு அண்ணா காலத்துல இருந்த மாதிரி அடிமையாவே இருக்கணுமா? அன்னைக்கு திமுகவும் அதிமுகவும் ரெட்டை வேஷம் போடுது. இதுல மாணவர்கள் தன்னுடைய அறிவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய சூழலை தடுக்குதுன்னு நான் குற்றம் கேட்கிறேன். அதுல விஜயகாந்த் சாரை நான் பாராட்டுவேன். ஏன்னா அவர் கட்சியோட கொள்கையை அன்னை தமிழை போற்றுவோம், அனைத்து மொழியும் கற்போம், அது நியாயமானது. இங்க ஒரு சும்மா நான் வந்து ஒரு வம்புக்காக ஒரு கேள்வி கேட்கிறேன் பிரபு, கோச்சுக்க கூடாது, என்ன தப்பா நினைச்ச கூடாது.
சரி சரி.
நீங்க பாண்டிச்சேரிக்காரங்க, தமிழ்நாட்டு தம்பி தான், இருந்தாலும் பாண்டிச்சேரி நீங்க.
சரி, ம்
நான் வந்து வம்புக்கு தான் கேட்கிறேன்.
ம்
ஒரு பாண்டிச்சேரினாலே அது மதுச்சேரியா புதுச்சேரியாங்கிற கேள்வி இருக்கு.
ஆமாம்,
எத்தனை குடிக்கிறதுக்கான கம்பெனி இருக்கு?
அது நிறைய பிராண்ட் இருக்கு.
எத்தனை பிராண்ட் சுமாரா?
எனக்கு அந்த பழக்கம் இல்லை, அதனால வந்து சில பிராண்ட் மட்டும் தான் எனக்கு தெரியும்.
பழக்கம் இல்லைன்னு வச்சுக்க. சொல்லுங்க.
வந்து எம்சின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அது தெரியல எனக்கு.
சரி தெரியல விடு, உனக்கு விடுங்க. சரி ஒரு 10-20 இது இருக்குமா, வெரைட்டி இருக்குமா?
ம் இருக்கு இருக்கும்.
பாண்டிச்சேரியில் விற்கிற மாதிரி தான் நம்ம ஊர்லேயும் விற்கிது.
ஆமாம்.
நம்ம ஊரில் கடையிலையும் பச்சை போட்டு கடையில போனால் நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க, கலர் கலராக விற்கிறாங்க.
ம் இப்போ மாவீரன் அப்படின்லாம் நிறைய பிராண்ட்.
வீரன் எல்லாம் வந்துருச்சு, வீரன் தமிழ் அது வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் நிறைய காசுல கொஞ்சம் காசு வந்து நிறைய காசு வரைக்கும் வெரைட்டி இருக்கு குடிக்கிறதுல.
ம் ம்
இப்போ நாளைக்கு வந்து அரசாங்கம் ஒரு சட்டம் போடட்டும், டேய் இனிமேல் சாராய கடையில் ரெண்டே ரெண்டு தான், ரெண்டு பிராண்டு தான் விற்கும் அப்படின்னு சொன்னால் அந்த வருமானம் வருமா? நான் வம்புக்கு தான் பேசுகிறேன், வராதுல்ல.
சரி
குடிக்கிறதுக்கு ஒரு 20 வெரைட்டி வைக்கிறது குறைஞ்சது வச்சிருக்க, படிக்கிறதுல என்ன உனக்கு 2 வெரைட்டி? இது வம்புக்கு தான் நான் பேசுறேன். மாணவன் அவனுடைய அறிவை பெருக்கிட்டு போறான் சார். இப்ப நீட்டை நீங்க வந்து நாங்க வந்து ரத்து செஞ்சிருவோம்னு சொன்னீங்க.
சார், அப்படி படிக்கிற விருப்பம் இருந்தா தனியார்ல காசு கட்டி படிங்க சார்.
அப்ப நீ என்ன வெங்காயத்துக்கு பள்ளிக்கூடம் நடத்துற? எதுக்கு ஏன் நடத்துற நீ? அரசாங்க பள்ளிக்கூடம் எதுக்கு நடத்துற? அப்ப தனியார் பள்ளிக்கு பூரா அங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருக்கும் பூரா போகணுங்க இருக்கா? நீ மடைமாத்தம் பண்றியா?
காசு இல்லைன்னா 2 மொழி தான் சார்.
எது?
காசு இல்லைன்னா 2 மொழி தான். காசு இருக்கிறவன் எத்தனை மொழி வேணா படிச்சுக்கோ.
இதுதான் உங்க மொழி. சாதாரண அரசு பள்ளிக்கூடங்களை படித்தவங்களை நீங்க ஆங்கில மொழி வழியில வந்து கல்விக்கூடங்களை திறந்து சாதாரணமா இருக்கிற உங்க கட்சி ஆளுகளை பூரா கல்வி அதிபர்களாக்கி கல்வி தந்தைகளாக்கி கல்லூரிகளை அமைக்க வச்சு அங்கெல்லாம் நீங்க நடத்துற நிறுவனத்துல பூரா மும்மொழி இருக்கா இல்லையா?
காசு கட்டி படிச்சுக்குங்க, நாங்க தடை போடல, நாங்களே நடத்துறோம், காசு கட்டி படிச்சுக்குங்க.
அப்ப நீங்க பூரா அதுதான். இப்ப இந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில நாளைக்கு இழுத்து முடிடுவீங்க.
ஏன் அதை மூடணும்?
ஆமா, அங்க தரமில்லாத மருந்து இருக்கு, உனக்கு காசு இருந்தா போ அப்போலோவுக்கு போ, காசு இருந்தா அங்க போ இங்க போன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஏழை பால சனங்களுக்கு மருத்துவமும் படிப்பும் கொடுக்கறது ஒரு அரசாங்கத்துடைய வேலையா இல்லையா? நீ ஏன்டா கார்பரேஷன் தண்ணியை குடிக்கிற, பூரா அக்குவா பீனை வாங்கி குடின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு ஒரு படிப்பதற்கும் குடிக்கிறதுக்கும் நீங்க தூய்மையா கொடுக்க முடியலன்னா அப்புறம் இந்த அரசாங்கம் எதுக்குன்னு கேட்கிறேன். அப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படியே ரெண்டு மொழி கத்துக்கணும், வேற எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா? என்ன உங்க லாஜிக் சொல்லுங்க. சரி, இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூட மாணவருடைய அறிவுத்திறனை நீங்க குறைச்சு மதிப்பிடுறீங்களா? நீட்டை நீங்க ரத்து பண்ணுவேன்னு சொன்னீங்களே சார், நீட்டு வேணாம், நாங்க தான் 50 லட்சம் கையெழுத்துலாம் வாங்கினீங்கல்ல, இது வரைக்கும் ரத்து பண்ணல இல்லை நீங்க.
ஆமா,
எத்தனையோ மாணவ மாணவர்கள் இறந்து போனாங்கல்ல, அதை வச்சு அரசியல் பண்ணீங்களே நீங்க. இப்ப நான் கேட்கறது, நீட்டு தேர்வு நடத்திய பொழுது இந்திய அளவுல தமிழ்நாட்டுக்காரன் தான் 3 பேர் ஃபர்ஸ்ட், உண்மையா இல்லையா? பண்ணாங்களா இல்லையா சார்? அப்ப அவ்வளவு அறிவாளி தமிழை இங்க இருக்கக்கூடியதுல ஒரு மூன்றாவதாக ஒரு மொழி ஹிந்தி தான் படிக்கணும்னு அரசாங்கம் சொல்லல. புரிஞ்சுக்கங்கப்பா, புரிஞ்சுக்கங்க அப்பா.
தெலுங்கு கூட படிச்சுக்கலாமா?
படிக்கலாம், விருப்ப மொழி படிக்கலாம், கன்னடம் படிக்கலாம்,
ம் ம்.
நீங்க சொல்ற மலையாளம் படிக்கலாம். ஒரு கேள்வி, கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழ மலையாளம் படிக்கிறாரு, ஆங்கிலம் படிக்கிறாரு, ஹிந்தி படிக்கிறாரு, மலையாளம் அழிஞ்சா? கர்நாடகத்தில் அதே நிலை இருக்கு, கன்னடம் இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு, ஹிந்தி இருக்கு. இங்க ஆந்திராவில் இருக்கு, ஆந்திராவில் தெலுங்கு, இங்கிலீஷு, ஹிந்தி இருக்கு. அங்கெல்லாம் எந்த மொழி அழியலையே. ஒண்ணுமில்ல, நம்ம ஊர் பழனிக்கு வாங்க, அங்க போர்டுல 3 மொழி இருக்கு, தமிழ், இங்கிலீஷு, மலையாளம்.
பழனியில ம்.
பழனியில அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு, போர்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. பழனி கோயில் இருக்கு.
பக்தர்கள் வராங்க இருக்கு, பக்தர்கள் வராங்க, மலையாள பக்தர்கள் வச்சிருக்காங்க.
என்னங்க? சரி, அப்ப இருமொழி தானே, எதுக்கு மலையாள மொழியை போடுற?
வருமானம் வருது இல்ல.
அப்ப வருமானத்துக்குன்னா உங்களுக்கு மொழி ரைட் ரைட் ரைட். இவன் பூரா வீணா போன போயிடுவோம், எங்க போயிட்டு இந்த தாரையும் கருப்பு பெயிண்டை வாங்கிட்டு இந்தி எழுத்து அழிக்க போறேன்னு போறான். முட்டாள்கள், அறிவுக்கு பொருத்தம் இல்லாதவன். அவன் மந்திரிகள், அவங்க எம்எல்ஏக்கள் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனத்துல ஹிந்தி இருக்காங்களாம், போய் கேளுங்க. இவங்களுக்கு ஏன் தெரியாதுன்னா சார், இப்ப படிக்க நான் சாதாரண அரசு பள்ளி மாணவன் தான், நான் ஹிந்தி பேசுவேனே, ஹிந்தி மோடிஜியே பேசுனா டிரான்ஸ்லேட் பண்ணுவேனே. அப்போ எனக்கு ஆர்வம் இருக்கு, நான் கத்துக்கிட்டேன். எனக்கு இதே வாய்ப்பு பள்ளிக்கூடத்துல கிடைச்சிருன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள்கிட்ட பேசுற மாதிரி ஆங்கில ஊடகத்துலையும் சரி, ஹிந்தி பேசக்கூடிய ஊடகத்தில் நான் பேசுவேனே, என் கருத்து இந்தியா முழுமைக்கு போயிருக்குமே.
ஆங்கிலம் படிக்க, அதாவது அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற எல்லாரும் ஆங்கிலமும் முழுமையா பேசலையே. தமிழனை வந்து இங்கிலீஷ் பேச வைக்கலையே, நீ தங்கிலீஷ் தானே பேச வைக்கிற. நடு சென்டர்ல பாரு, ஏய் பின்னூசி எடுத்துட்டு வா, சால்ட் உப்பு இருக்கா சொல்றேம்மா. நான் சாதாரணமா ஒரு எளியவனா பேசுறேன். ஆங்கில கலப்பு இல்லாத ஒரு தமிழனை பேச வைக்க முடியுமா? முடியாது. பல பேருக்கு நீங்க தமிழ் மாதங்கள் சொல்லுப்பானா தெரியல, தமிழ் அப்படின்னு சொல்ல தெரியல. கேட்டோம்னா எங்க பயக்கமே அப்படித்தான் சார் இருக்கு. அழா வரமாட்டேங்குது உனக்கு, அந்த வந்துச்சுல
தமிழ் அப்படின்றாங்க.
அழா உங்களுக்கு நாக்க வலிக்கணும், சுழல மாட்டேங்குது. ஆமா, இவன் வந்து அப்படியெல்லாம் சொல்லிவிட்டு இந்த தமிழனை வந்து அவனை சிந்தையில மறக்கடிக்க வச்சுவிட்டு இந்த மொழி கற்காத அந்த மொழி கற்காதன்னு சொல்லி பொய் பேச வைக்கிறது, அரசியல் லாபத்துக்காக இந்தி பிரச்சனை எடுக்கிறது, எல்லாம் நாடகம், நாடகம், நாடகம்.
இந்த வயலூர் முருகன் கோயில்ல வந்து கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. தொடர்ச்சியாக அங்க பிரச்சனை இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த கும்பாபிஷேகம் நடந்தது எப்படி முடிஞ்சிருக்கு? உங்க பார்வை என்ன?
கடந்த மாசம் 19ஆம் தேதிங்க வயலூர் முருகப்பெருமான் கோயில்ல கும்பாபிஷேகம் ஆச்சு. இந்த திராவிட மாடல் அரசு சிவாச்சாரியார்களையும் பொய் பேச வைக்குது, அரசாங்கத்தில் வந்து அனைத்து சாதி அர்ச்சகர்ல பயிற்சி பெற்றவர்களையும் பொய் சொல்ல வைக்குது. திராவிட மாடல் ரெண்டு வரைக்கும் பொய் சொல்ல வச்சிருக்கு. அங்க நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் நான் கண்காணிச்சுக்கிட்டு இருந்தேன், கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். எந்த பதிவும் நான் போடலை. திரு மயிலாடுதுறையை சார்ந்த திரு சுவாமிநாத சிவாச்சாரியாருங்கிற ஒரு பெருமகன் கும்பாபிஷேகம் பண்ண போறாங்கன்னு முதல்ல சொன்னாங்க. அப்புறம் பெருமதிப்பிற்குரிய ஐயா பிச்சை குருக்களும் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய ஐயா ராஜா பட்டரும் கும்பாபிஷேகம் பண்ண போறாங்கன்னு ஒரு பேச்சு வந்துச்சு. அப்புறம் ஃபைனல் நோட்டீஸ் பார்க்கும்பொழுது இவங்க நடத்துற பிச்சை குருக்களை வந்தாரு, அப்புறம் இவங்க சிறப்பு விருந்தினராக வந்தாங்கன்னு வந்துச்சு. வயலூர் முருகன் கோயில் வந்து வாரியார் சாமிகளுக்கு பெரிய அன்பான ஊர். அந்த பழைய கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் அவர் பெரிய உதவி பண்ணியிருக்கிறாங்க. முந்தா நாள் நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்ச உடனே எங்கள் அண்ணன் sekar babu அனைத்து சாதி அர்ச்சகர் நியமிக்கப்பட்டவர்களால் இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்ததுன்னு சொன்னார். முழுக்க முழுக்க பொய், நேரடியாகவே நான் சொல்றேன், அவர் சொல்வது பொய். பிரபு ஜெயபாலன் ரெண்டு பேரும் அங்கே நியமனம் பண்ணியிருக்காங்க. அதான் கவர்மெண்ட் அர்ச்சகர்ஸ், அனைத்து சாதி அர்ச்சகர். இவங்களை அந்த கும்பாபிஷேகம் காப்பு கட்டக்கூடிய நிகழ்விலிருந்து யாகசாலையில எந்த நிகழ்வுகளிலும் பங்கேற்க வைக்கவில்லை,
பங்கேற்க வைக்கவில்லையா? இவங்க பங்கேற்கலையா?
பங்கேற்க வைக்கவில்லை, காப்பு கட்டுதலை செய்யவில்லை. ஆனால் நாலாங்காலம் பூஜை நிறைவுற்ற பிறகு அந்த யாகசாலைக்குள்ள போய் இந்த பிரபு அண்ட் ஜெயபாலன் ரெண்டு நபர்களையும் ஆளே இல்லாத, மற்றவர்கள் இல்லாத சமயத்துல உட்கார வச்சு போட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. கும்பாபிஷேக சமயத்துல பிள்ளையார் சந்நிதிக்கு மேல இந்த ரெண்டு பேரும் நிக்க வச்சுக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அந்த பசங்களை, அதை அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட பசங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க, ரொம்ப இந்த திராவிட மாடல் அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின், ஐயா sekar babu, இணை ஆணையர் கல்யாணி, இவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்றேன், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னு சொல்ல வச்சாங்க.
இதுல என்ன பிரச்சனைனா, அனைத்து சாதி அர்ச்சகர் நியமிக்கப்பட்டவர்களை கருவறைக்குள்ள போய் பூசை செய்ய கடந்த வருஷம் இதே சேகர் பாபுடைய அரசு, அதாவது தமிழ் திமுக அரசு, மக்கள் கலை இலக்கிய கழகம் போன்ற அப்புறம் ஒரு சில தமிழ் அமைப்புகள் எல்லாம் போராடி இந்த பிரபு ஜெயபாலன் ரெண்டு வரையும் முருகப்பெருமானுடைய கருவறையில போய் தீபம் ஏற்றி வெற்றி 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 பெரியாருடைய நெஞ்சிலிருந்து முள்ள எடுத்தாச்சுன்னா, இங்க கும்பாபிஷேகத்துக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி sekar babu போன போது இந்த ரெண்டு அரசாங்க அர்ச்சகர்ஸ் ஆள் இல்லையே, அவனை கண்டுக்கலையே, பூர்ண கும்பம் கொடுக்கலையே, அவன் பூசை பண்ணலையே. சரி, இன்னைக்கு நான் கேட்கிறேன், இந்த பெரியார் மாடல்ல, திராவிட மாடல்ல பெரியார் நெஞ்சில தச்ச முள்ள எடுத்த அரசாங்கமே திமுக அரசாங்கமே, அனைத்து சாதி அர்ச்சகர் நியமிக்கப்பட்ட இந்த இரு நபர்களை கோவில் பூசைகளில் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் கருவறையில போய் பூசை பண்றதுக்கு அனுமதிப்பியா? அனுமதிக்குமா? அனுமதிக்காது. டார்ச்சர் அந்த பசங்களுக்கு, அச்சத்தில் இருக்கிறார்.
யார் டார்ச்சர்?
யாருங்க?
யார் டார்ச்சர் பண்றா?
அங்க இருக்கக்கூடிய கோவில்ல ஏற்கனவே இருந்தவர்கள், இப்பொழுது இருப்பவர்கள்.
அதை அரசாங்கம் கண்டுக்கலையா?
அரசாங்கம் தான் டார்ச்சர் கொடுக்குது.
இல்ல கோயில்ல இருக்கவங்க தான் டார்ச்சர் கொடுக்குறாங்க, அரசாங்கம் அதை கண்டுக்கணும் இல்ல.
ஆமா, அரசாங்கம் தான். எப்படி நீ அவன் வேலையை விட்டுட்டு ஓடுனாலும் ஓடுவான் பாருங்க, அப்படி நடக்குது கொடுமை. நீங்க நேரடியா போய் கட்டுனா இல்லைன்றான். நான் sekar babu அண்ணன்ட்ட நான் நேரடியாவே பேசுறேன், இப்ப பேசுறேன். ஐயா, அங்க நீங்க நியமித்த அந்த அர்ச்சகர்களுக்கு அங்கே எந்த விதமான உரிமைகள் இல்லை, கருவறையில் அவர்கள் பூசை செய்ய அனுமதி இல்லை, கருவறையில் நுழைவதற்கு அனுமதி இல்லை. நீங்க தானே சொல்லியிருக்கீங்க. அப்ப ஒண்ணு, அனைத்து சாதி அர்ச்சகர் நியமனம் சொல்லக்கூடிய அந்த பயிற்சி வகுப்பு நிறுத்தணும். இன்னொரு பார்வையும் பார்க்கிறேன். நான் மதிப்புக்குரியவங்க தான், பிள்ளையார்பட்டி பிச்சைகுருக்கள் பெருமகனும் இந்த ஒரு திருப்பரங்குன்ற ராஜா பட்டர் போன்றவங்க எல்லாமே பயிற்சி கொடுக்குறாங்க. அப்ப பயிற்சி கொடுக்கக்கூடியவங்க அரசாங்கத்துக்கும் அமைச்சருக்கும் ஆதரவா நின்றுக்கிட்டு மேடைகளில் பேசக்கூடிய இவங்க இங்க அனைத்து சாதி அர்ச்சகர் நியமனம் செய்கின்ற பொழுது அதை பயிற்சி கொடுக்கறது இவங்க, அதை தடுக்கிறது நிலையை வந்து இரட்டை நிலைப்பாடா இருக்கு. அரசாங்கம் மாதிரி அவங்களும் இருக்கக்கூடாது. ஒண்ணு, ஏதாவது ஒரு சமூகத்துக்கு உண்மையா இருக்கு. நான் சிவாச்சாரியர்களை மதிக்கிறவன், எனக்கு சாதகமும் இல்லை, பாதகமும் இல்லை, நட்பும் இல்லை, முரணும் இல்லை, எல்லாரும் எனக்கு தெரிஞ்சவங்க தான். இந்த நடைமுறையில இந்த திராவிட டிராமா வேணான்னு நான் சொல்றேன். கோவில்களுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த டிராமாக்கள் வேண்டாம். அனைத்து சாதி இப்ப கருவறை தீண்டாமை வேணாம்னு சொன்னார்ல சார் திரு ஸ்டாலின் சாரு, நம்ம அப்பா சொன்னார்ல, திராவிடப்பா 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 சொன்னார்ல, என்ன சொன்னாரு? கருவறைகளில் நிலவும் தீண்டாமையை ஒழித்து பெரியார் நெஞ்சிலே உள்ளே எடுத்த அரசு திமுக அரசு. திராவிடப்பா, இது காளி பெருங்காய டப்பா, வயலூர் முருகன் கோயில்ல நடக்கிறது என்னப்பான்னு நீங்க நேரடியா போங்க.
அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட அர்ச்சகர்களுக்கு அங்கே உரிய மரியாதை இல்லை, உரிமை இல்லை, தடுக்கப்படுகிறார்கள், மிரட்டப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன். இல்லை அப்படின்னு சொல்லி திரு sekar babu நேரில் போய் சொல்லட்டும். அவரே கையை பிடிச்சி கொண்டு போய் இந்த கவர்மெண்ட் அர்ச்சகாச பிரபு அண்டு ஜெயபாலன் ரெண்டு பேரையும் கருவறையில போய் இன்னும் பூசை பண்ணு சாமி, துண்ணூரை கூட மாலையை போட்டு பரிவட்டம் கட்டு சொல்லுங்க. நான் ஏன் இப்படி பேசுறேன்னா, நீங்க எல்லாம் ஏமாத்துற பொழுது நான் ஏன் பேசக்கூடாது? ரெண்டு தரப்புக்கும் எல்லாருக்கும் நல்லவன் பொல்லாதவங்கிற மாதிரி அரசாங்கத்துக்கும் ஆதரவா நின்னுப்பீங்க, இங்கிட்ட அனைத்து சாதி அர்ச்சகரும் வேணான்னு சொல்லுவீங்க. அப்ப நீங்களே உங்க நிலையை மாற்றிக் கொள்கின்ற பொழுது நாங்க ஏன் மாத்தி பேசக்கூடாது? நான் மாத்தி பேசுறேன், அவங்க ஏமாத்தி பேசுறாங்க. பழனி கோயிலில் நடந்தவங்களுக்கு தெரியும். பழனி கோயிலில் இதே கருவறையில வந்து அந்த பண்டார மக்களுக்கு உரிய பூசைகள் இருக்கா? கொடுக்கணுமா இல்லையா? நீங்க 1 to 15 அவங்களுக்கு கொடுங்க, மிச்ச நாள் இவங்களுக்கு கொடுங்க. நீங்க தான் அனைவரையும் சமமாக நடத்தக்கூடிய சம நீதி ஆட்சி, சமூக நீதி ஆட்சி தானே உங்க ஆட்சி, எங்க ஸ்டாலின் சார் ஆட்சி. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டுறேன்.
எங்களோட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றிங்கப்பா. அப்பா ரொம்ப நன்றிங்கப்பா.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த 22 டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.